வாங்க ஆண்டி, வந்து உள்ள உட்காருங்க. Thanks Madan, சொன்ன மாதிரியே உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
சின்ன, உங்க வீட்டுல அம்மா எல்லாரையும் கூப்பிடு சின்ன.
இதோ அப்பா உட்காந்துருக்காங்க. அம்மாவையும் கூப்பிடுறேன், தம்பி தம்பி ஒய்ஃப் எல்லாரையும் கூப்பிடுறேன். அம்மா அம்மா இங்க வாங்கம்மா.
என்னம்மா, எதுக்கு கூப்பிட்ட?
அம்மா, நான் சொன்னேன்ல மதன், அது இவங்க தான். அது அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்கம்மா. நான் சொன்னேன்லம்மா, எனக்கு பிடிச்சவங்களை நான் மேரேஜ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு, அது இவங்க தான்மா.
நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட பொண்ணு சொல்லிட்டு இருந்தா அவளுக்கு பிடிச்ச பையனையே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ உங்க பையன் அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றா. நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்போம். என்னங்க சோஃபால உட்காந்துட்டு அமைதியா இருக்கீங்க? ஏதாவது பேச வேண்டியதானே? வாயை மூடிட்டு அமைதியா இருந்தா போதுமா? இப்படி வாயை மூடிட்டு அமைதியா இருந்து இருந்து தான் பொண்ணுக்கு கல்யாணம் இவ்வளவு நாள் தள்ளி போச்சு. இப்பவாது வாயை திறந்து கொஞ்சம் பேசுங்க.
நான் என்னமா பேச, எல்லாமே நீங்க ரெண்டு பேருமே பார்த்து முடிவெடுத்துட்டீங்க. என் பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னா அதுவே எனக்கு போதும். வேற எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கு? நீ பொண்ணோட அம்மா கிட்ட தான் பாக்கி எல்லாத்தையும் பேசணும்.
நிறுத்துங்க. என்ன, நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதோ நாளைக்கே கல்யாணம் பண்ண போற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. என்னையும் வந்த இடத்துல கொஞ்சமாவது பேச விடுங்க. ஐயோ மன்னிச்சிடுங்க, நான் உங்களை அப்படியெல்லாம் நினைக்கல. என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் தான் கொஞ்சம் பொறுப்பு இல்லாம இருக்காரு. அதை நினைச்சே நான் பல நாள் வருத்தப்பட்டிருக்கேன். பொண்ணோட கல்யாணத்துக்கும் எதுவுமே பண்ணாம இருக்காரு. கொஞ்சம் சொன்னாதான் அவரும் கேட்பாரு. உங்க வீட்டு பிரச்சனையை பாக்குறதுக்காக நான் வரல இங்க. என் பையனுக்கு பிடிச்ச பொண்ணு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போக தான் வந்தேனே தவிர பிடிச்ச பொண்ணை உடனே அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு வரல.
அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க? வந்த இடத்துல இப்படிதான் பேசுறீங்களாமா? யாரையும் மனசு நோக்க பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஏமா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? நம்ம கிட்ட காசு இருக்குதுன்றதுக்காக நம்ம எல்லாரையும் தப்பா எடை போடக்கூடாதுமா. காசு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடுமா. ஆனா உறவுகள் என்னைக்குமே அழியாம இருக்குமா. அந்த உறவுகளை என்னைக்குமே நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாதுமா. கொஞ்சமாவது புரிஞ்சு நீங்க நடந்துக்கோங்கம்மா.
இதை பாருடா, நீ எனக்கு அறிவுரை சொல்லாம அமைதியா இரு. இது உன்னோட வாழ்க்கை தான். ஆனா முடிவெடுக்க வேண்டியது என்னோட கையில இருக்கு. நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுதான் இங்க நடக்கும். அதனால நீ போற வரைக்கும் வாயை திறக்காம இரு.
அம்மா, கடைசியில என்னோட வாழ்க்கைக்கு நீங்க கேள்விக்குறியா இருக்கீங்கன்னு எனக்கு தோணுதுமா. சாரி ஆண்டி, எங்க அம்மா அப்படி பேசுனது தப்புதான், மன்னிச்சுக்கோங்க.
பரவாயில்ல தம்பி, நான் ஒன்றும் பெருசா நினைக்கல. பொதுவா நிறைய வீட்டுல நடக்கிற ஒரு விஷயம் தானே. பொண்ணை பெத்தவங்கனாலே இப்படி தானே. நம்ம எல்லாத்துக்கும் தலை குனிஞ்சுதான் இருக்கணும். வேற வழி இல்ல. நான் எதுவும் மனசுல வச்சுக்கல. நீங்க அதை பத்தி எதுவும் கவலைப்படாதீங்க.
Thanks aunty. சின்னு, எங்க உன்னோட தம்பி, உன்னோட தம்பி ஒய்ஃப் ரெண்டு பேரையுமே காணோம்.
கூப்பிடுறேன் மதன். தம்பி தம்பி.
சொல்லுக்கா.
மதன், இவங்க தான் என்னோட தம்பி. என்னோட பக்கத்துல இருக்கிறது என் தம்பியோட ஒய்ஃப்.
வணக்கங்க. ஆ வணக்கம்.
இது பாருங்க, நான் உங்ககிட்ட வளவளன்னு பேச விரும்பல. நான் ஒரே முடிவா சொல்லிடுறேன். எங்க வீட்டுல எங்களுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த கட்டுப்பாடு படிதான் நாங்க ஒரு வீட்டுல இருந்து பொண்ணு எடுப்போம். இங்க வந்து உங்களோட ஸ்டேட்டஸ்க்கும் எங்களோட ஸ்டேட்டஸுக்கும் கொஞ்சம் கூட ஒத்து வராது. என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க? நாங்க கண்டிப்பா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பா நாங்க செய்வோம். அப்படி சொல்லலாங்க. பொண்ணை பெத்தவங்க எல்லாருமே வீட்டுல நாங்க எவ்வளவு கேட்கறோமோ அதை செஞ்சுதான் ஆகணும். வேற வழியே கிடையாது.
அப்படியே நீங்க இப்படி பேசுறீங்க? கண்டிப்பா நீங்க கேட்கறத நாங்க செய்வோம்.
நீங்க செய்யறது செய்யுங்க, எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா எங்க வீட்டுல உங்க பொண்ணு வாழ்றதுக்கு தகுதி கிடையாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
என்ன சொல்றீங்க? தகுதி கிடையாதா? தகுதினா என்ன மாதிரி நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இடி, நீ சும்மா வாயை மூடிட்டு அமைதியா இரு. குட்டையை குழப்பிட்டு இருக்காத.
இங்கேயே நம்மள பேச விட்டுறாதீங்க.
இதை பாருங்க, என் பையன் ஒரு டைம் பாஸ்க்காக தான் இங்க வேலைக்கு போயிட்டு இருக்கான். எனக்கு சொத்து இருக்கு, ஆனாலும் நிறைய வசதி இருந்தாலும் இவன் எனக்கு ஒரே பையன் தான். நானும் எனக்கு மேல இருக்க வசதியா இருக்க பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். திடீர்னு உங்க பொண்ணை இவன் லவ் பண்ணிட்டான்னு சொன்னதும் எனக்கு ஷாக் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி, இவன் ஆசைக்கு போய் பொண்ணை பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் நான் இங்க வந்தேன். இங்க வந்து பார்த்தா எனக்கே இந்த பொண்ணை பிடிக்கல. முதல்ல
அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க? பொண்ணை கல்யாணம் பண்ண போறது நாமா, எனக்கு பிடிச்சிருந்தா பார்த்தாதா?
உங்ககிட்ட நான் ஃபர்ஸ்டே வார்ன் பண்ணிட்டேன், நீ எதுவுமே பேசக்கூடாதுன்னு. நான் சொல்ற வரைக்கும் நீ எதுவும் பேசக்கூடாது, வாய் மூடிட்டு நீ அமைதியாயிரு, அது போதும் மதன்.
மதன் என்னாச்சு? எதுக்காக ஆண்டி இப்படி பேசுறாங்க? அவங்க பேச பேச எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மதன்.
நீ பயப்படுறது சரிதான், ஆனா நீ என் குடும்பத்துக்கு சரி வர மாட்ட, அவ்வளவுதான். இதை சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். நான் சொல்லிட்டேன், நாங்க கிளம்புறோம். இருங்க, எதுவுமே சாப்பிடாம போறீங்களே. வேண்டாம் வேண்டாம், எந்த சம்மந்தமும் இல்லாத உங்க வீட்டுல சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது.
மதன் என்னாச்சு? இங்க என்ன நடக்குது? எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. நீங்க என்கிட்ட நேத்து பேசும்போது கூட கண்டிப்பா நான் சம்மதம் வாங்கிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப என்னன்னா உங்க அம்மா இப்படி பேசுறாங்களே மதன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மதன்.
சின்ன நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாக்குறதுக்கு எதுவுமே கிடையாது. உன் பேரு சின்னுவா? இங்க பாருமா சின்னு, நீ வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கோ, அதான் உனக்கு நல்லது. என் பையன் கூட உனக்கு கண்டிப்பா கல்யாணம் முடியாது. அப்படி முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்ன்றது அவனுக்கே நல்லா தெரியும். அதனால கண்டிப்பா உன்னை கல்யாணம் பண்ண மாட்டான். இன்னும் கொஞ்ச நாள்ல எங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை அவனுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன். இதுக்கு மேல நீ உன்னோட வழியை பாத்துக்கோ. நீ இவனை விட்டு ஒதுங்கி இருக்கிறது தான் உனக்கு உன் குடும்பத்துக்கும் நல்லது.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? இந்த காலத்துல ஸ்டேட்டஸ், ஜாதி, மதம் இதெல்லாம் வந்துட்டு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. இன்னைக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிட்டு எத்தனை பேர் சந்தோஷமா இருக்காங்க.
இதை பாருப்பா, மனசுக்கு பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிட்டு நிறைய பேர் சந்தோஷமா இருக்காங்க தான், ஆனா இல்லைன்னு சொல்லல. ஆனா எங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கு. என்னோட பையனுக்கு இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் நாங்க ஆசைப்படுவோம். எனக்கு வேலை பாக்குற பொண்ணோ இல்ல வெளியில போய் சம்பாதிக்கிற பொண்ணோ எனக்கு தேவை கிடையாது.
மதன், நீ என்ன சொன்ன என்கிட்ட? எங்க வீட்டுல நல்ல வேலை பாக்குற பொண்ணை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, நீ நல்ல சம்பளம் வாங்கல, உனக்கு நல்ல ப்ரொமோஷன் இருக்கு, அதனால கண்டிப்பா உன்னை ஒத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி தானே சொன்ன மதன். இன்னைக்கு ஆண்டி வேற மாதிரி பேசுறாங்க. ரெண்டு பேருமே பேசுறதுல நிறைய வித்தியாசம் இருக்கு மதன். இப்ப நான் யாரு சொன்னதை நம்புறதுன்னு எனக்கு தெரியல, நான் குழம்பி போய் இருக்கேன்.
ஆமா சின்னு, அவங்க அப்படிதான் பேசுனாங்க. எதுக்கு இப்ப மாத்தி பேசுறாங்கன்னு எனக்கும் தெரியல.
நான் மாத்தியும் பேசல புரட்டியும் பேசல, நான் சொல்றது ஒரே முடிவு தான். எங்களை மன்னிச்சுக்கோங்க, இந்த கல்யாணம் நடக்காது. இதை சொல்லிட்டு போறதுக்காக தான் நான் வந்தேன். நாங்க கிளம்புறோம்.
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கும் ஒண்ணுமே புரியல. எதுக்கு எங்க அம்மா இப்படியெல்லாம் பேசுனாங்கன்னா எனக்கு இப்ப வரைக்கும் புரிய மாட்டேங்குது. வீட்டுல போய் நான் தெளிவா பேசி ஒரு முடிவெடுத்து நான் சொல்றேன். இன்னும் நீ இதை பத்தி ஃபீல் பண்ணாம அமைதியா இரு. நான் உனக்கு வீட்டுக்கு போயிட்டு கால் பண்றேன்.
சரி மதன். அத்தை, இங்க என்ன நடக்குது?
உனக்கு ஏன் கண்ணு தெரியலையா இங்க என்ன நடக்குதுன்னு? இப்ப வந்து கேக்குற என்ன நடக்குதுன்னு?
ஏதோ பண்றீங்க போங்க. நீங்க என்ன அங்க பண்றீங்க? வாங்க. இங்க நடக்கிறது எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது.